பத்தாவது ஆண்டை கொண்டாடும் கோ கிளாம் ஸ்பெஷல் எடிசன் விற்பனை கண்காட்சி. கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் துவங்கியது. தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிசன் மற்றும் ஓணம் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் ரெசிடென்சி ஹோட்டல் கோகிளாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஓணம் பண்டிகை வருவதையொட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன.
இன்னைக்கு வந்து நம்ம ரெசிடென்சில இருக்கோம். என் பேர் மீனா. நான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கோயம்புத்தூர்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிக்கிலையும் வந்து சேர்பர்சனா இருக்கேன். ஸோ இன்னைக்கு கோக்லாம் எக்ஸிபிஷனுடைய இனாகரேஷன். இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு Friday, Saturday, Sunday three days வந்து ரெசிடென்சியில் நடக்குது. Thirty, thirty one and first September மூணு நாள். ஸோ இங்க வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் உண்டான க்ளோத்திங் அக்ராஸ் இந்தியாவிலிருந்து.